கெப்பி குயின். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களேண்டா, தோழன் புடவையகம் பருத்தித்துறையில் இருக்குது. பருத்தித்துறை பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலே அந்த கடை, இப்போ பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா முன் என்று சொல்லலாம். அப்போ அந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான உடையும் இருக்குது. அதில் பார்த்தா இங்கே ஆடவர்களுக்கான உடைகள் பாருங்க. ஆட ஆடவர்களுக்கான உடைகள், அவைக்குரிய டிஷர்ட் வகை, மற்றது பார்த்தீங்களேண்டா தெரியும். பாருங்க, எல்லா வகையினருக்கும் எல்லா வகையினரும் பாவிக்கக்கூடியதில் இதில் முக்கியமாக நான் திரும்ப திரும்ப குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, மலிவான விலையில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். சில சில கடைகள் நான் அறிய எனக்கு கொடுப்பு பார்த்த அளவில் பார்த்தா இங்கே உண்மையாக நல்ல ஒரு விலை குறைப்பில் இருக்குது. நீங்கள் தோழன் புடவையகத்துக்கு வந்தீங்களேண்டா நல்ல உங்களுக்கு அளவான எல்லா வயதினருக்குமான உடைகள் இங்கே இருக்குது. ரெண்டு செக்ஷனாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஃபுல்லாக ஆடவர்களுக்கான உடைகளும், கீழ் செக்ஷனில் பார்த்தீங்களேண்டா பெண்களுக்கான உடைகளும் அமைந்திருக்கு. இதுலேயே பாருங்க, இந்த பொம்மையிலேயே இன்னும் அழகாக இருக்குது. இந்த பொம்மையை பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் இளைஞர்கள் இவ்வகையான உடைகளை அணிந்து நீங்களும் மகிழ்ந்து தோழனின் கொள்ளனை செய்யுங்க. வணக்கம்.